அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. Prabha இருந்துட்டு விஜய் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமான்றாங்க. சொல்லு பிரபா, என்ன விஷயம்? உன்னுடைய மனசுல நீ என்ன நினைச்சு என்னை தாலி கட்டின அப்படின்றாங்க. இல்லை அது வந்து பாவம் பட்டுன்னு தாலி கட்டினியா சொல்லுன்றாங்க. உன்னுடைய மனசுல அனாமிகா இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நீ ஏன் என்னை கல்யாணம் பண்ண, என்னுடைய வாழ்க்கையை நீ அழிச்சிட்டு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு விஜய் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் உன்னை எந்த அளவுக்கு நம்பினா நீ இப்படி பண்ணிட்டு என்னுடைய வாழ்க்கையை அப்படின்ட்டு சொல்றாங்க. பிரபா நீ கவலைப்படாத, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். அந்த சுச்சுவேஷன்ல எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்க இஷ்டத்துக்கு தாலி கட்டிட்ட, இப்போ அனாமிகா திருந்திட்டா, இனி அனாமிகா கூட நான் சந்தோஷமா வாழ்ந்துருவேன், நான் என்ன ஆகுவேன்? இங்க பாரு பிரபா, கவலைப்படாத, நான் அவ்வளோ சீக்கிரத்தில் உன்னை கைவிட மாட்டேன்றாங்க. நான் உன் கூடயே இருப்பேன், உன்னை நல்லா பார்த்துப்பேன். இப்படி பேச உனக்கு அசிங்கமா இல்லையா விஜய்ன்றாங்க. போயும் போயும் ஒரு பொண்ணுடைய பர்மிஷன் இல்லாத தாலி கட்டினது ரொம்ப பெரிய தப்பு, ஆனால் நீ இப்படி செய்கிற பத்தி அதுதான் அதோட கேவலமான ஒரு தப்பு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. போயும் போய் உன்னை நம்பின பாரு, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு, எனக்கு நினைச்சாலே எனக்கு அந்த அளவுக்கு கோவமா வருது விஜய் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பிரபா நான் சொல்றது நீ சொல்றதை நான் என்ன கேட்கணும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத விஜய், நீ பேசினாலே எனக்கு கோவமா வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா சண்டை போட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. என்ன பண்றது, பிரபுவோடைய வாழ்க்கையை சரி பண்ணி ஆகணும், என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியலன்ட்டு விஜய் கவலையோடு இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.